நான் இவ்வளவு நாள் ஆக்கி கொடுத்தேன், இப்ப திடீர்னு சொல்றேன் சோத்துல பண்டி இறைச்ச போட்டேன்னு சொன்னா பயந்துடுவீங்களா? ஆ? ஆ? ஆட்டிறைச்சி போடல, பண்டி இறைச்சி போட்டேன்னு சொன்னா தெரியும். என்னத்துக்கு தெரியுமா? எனக்கு நன்மை தேவையில்ல, ஒரு நன்மை வல்லாஹி லசீன்னு சொல்றேன், ஒரு துளி இல்லடா எனக்கு இல்ல இல்லடா. நீங்க நம்புற படைச்ச ரப்புன்ற ஒருத்தன் உண்மையானவனாக இருந்தா, உண்மையானவனா இருந்தாடா, அல்லான்ற ஒருத்தன் உண்மையானவனா இருந்தாடா. இல்லாட்டி நான் இப்ப எனக்கு வார பேச்சு இல்லடா, நான் அல்லாஹ்வை நம்ப மாட்டேன்டா, பிலீவ் பண்ண மாட்டேன்டா. இதுக்கு போற வார காலத்துல உண்மைக்குண்டா. அப்ப எவன்டா என்னத்தடா புடுங்குவீங்க? ஆ? என்னத்தடா புடு? சத்தியமாடா நான் பிலீவ் பண்ண மாட்டேன்டா, படைச்ச ரப்ப பிலீவ் பண்ண மாட்டேன்டா, இஸ்லாம் மார்க்கத்தை பிலீவ் பண்ண மாட்டேன்டா. தெரியுமா? நான் பிலீவ் பண்ண மாட்டேன்டா, எனக்கு தேவையே இல்லடா இந்த மார்க்கம். உண்மையை சொல்றேன்டா, ஷிர்கா பரவாயில்லடா, இந்த பேச்சு ஷிர்கா, இந்த ஷிர்கா போயிட்டு போட்டுண்டா. என்னடா நடக்க போகுது? நீங்களாடா என்ன நன்மையை பாவத்தை தான் அளக்க போறோம். நீங்க எவனாவதாடா என்னை வந்து என்ன வலது கை சொல்றது கையில இருக்கிற மலக்குமார்கள். நான் இப்ப சொல்றேன்டா, உண்மையண்டா. சில வேளையில் நான் யோசிக்கிறேன், உண்மையாடா? இப்ப யோசிக்கிறேன்டா, இந்த மார்க்கம் உண்மையாடா? அல்லான்ற உண்மையாடா? ஆ?